சூரிய வெளிச்சமே படாத ஆழ்கடலில் மட்டும் வாழக்கூடிய ஒரு விகாரமான மீன் கடல் மட்டத்துக்கு வந்துச்சு. உலக நாடுகளே பார்த்து ஆச்சரியப்பட்ட ஒரு தருணம் அது. என்ன வகையான மீன் இது? எதுக்காக இந்த மீன் ஆழ்கடல்லேருந்து மேல் மட்டத்துக்கு வந்திருக்கும்? This is unsigned angler fish ரகசியங்கள். இந்த அண்டம் விண்ணை நம்ம ஆராய்ச்சி பண்ண அளவுக்கு கடலை பெருசாக ஆராய்ச்சி பண்ணலைங்க. வெறும் 5% மட்டும் தான் கடலை பற்றி நம்மளுக்கு தெரியும். அந்த 5% கடலில் வாழக்கூடிய உயிரினங்கள் நம்ம கற்பனைக்கும் அப்பாற்பட்டதாக தான் அங்கே இருக்கு. அதில் மிக முக்கியமாக ரொம்ப பயங்கரமான ஒரு மீன் தான் ஆங்கிலர் ஃபிஷ். ஃபிஷ்னா மீன், ஆங்கிலர்னா ஆக்சுவலாக இந்த ஃபிஷர்மேன்ஸை ஆங்கிலர்னு சொல்லி கூப்பிடுவாங்க. மீன் பிடிப்பாங்களா தூண்டில் போட்டு, அவங்க எல்லாருமே ஆங்கிலர்ஸ்ன்னு தான் சொல்லி கூப்பிடுவாங்க. அந்த வகையில் மீன் பிடி போலவே இந்த மீனும் தன்கிட்ட ஒரு தூண்டில வச்சு மீனை பிடிக்கும். எப்படி மீன் பிடிப்பவங்க தூண்டில் வச்சு மீன் பிடிக்கிறாங்களோ அதே மாதிரி இந்த மீனுமே தூண்டில் வச்சு மீன் பிடிக்கிற அந்த காரணத்தினால இதுக்கு ஆங்கிலர் ஃபிஷ்ங்கிற ஒரு பேர் கொடுக்கப்பட்டிருக்கு. பார்த்தா ஏதோ ஹாலிவுட் படத்தில் வர பயங்கரமான மான்ஸ்டர் போல இருக்குல்ல. பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, இதோடைய வாழ்க்கையும் கொஞ்சம் விகாரமாக தாங்க இருக்குது. ஆங்கிலர் வகை மீன்களில் மொத்தம் 200க்கும் அதிகமான வகைகள் இருக்குது. எங்கே அந்த ஆங்கிலர் ஃபிஷ் வளருதோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய தன்மையும் தன்னுடைய உருவத்தையும் மாற்றக்கூடிய தன்மை இந்த ஆங்கிலர் ஃபிஷ்ஷுக்கு இருக்குது. முக்கால்வாசி Angler fish Arctic and Antarctic துருவ பகுதிகளில் தான் காணப்படுறதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மோஸ்ட்லி 2000 மீட்டரில் ஆரம்பித்து 4000 மீட்டர் வரைக்கும் இந்த ஆங்கிலர் ஃபிஷ் வாழுமா. ஸோ சிம்பிளாக ஒரு ஆழ்கடல் மீனுன்னு சொல்லலாம். மோஸ்ட்லி இதை ஷாலோ, அதாவது தரைமட்டத்தில் பார்க்குறது ரொம்பவே அரிது. ஆழ்கடலை மட்டும் ரசித்து வாழக்கூடிய ஒரு மீன். அதிக வாட்டர் ப்ரெஷர், கண்களே தெரியாத அளவுக்கு ஒரு இருட்டு அண்ட் பெரிய சாப்பாடு இல்லாத இடத்துலையும் வாழக்கூடிய தன்மை இந்த மீனுக்கு இருக்குது. லாஃபிஃபார்மஸ் குடும்பத்தை சார்ந்த இந்த மீன் ஏர்லி கிரிட்டேஷியஸ் பீரியட்லேயே எவல்யூஷனுக்குள்ள போயிருக்கலாம்னு சொல்லி எண்ணப்படுது. கிடைச்சிருக்க அந்த படிமங்கள் 10லேருந்து 12 கோடி வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மீன் இவால்வ் ஆகி இருக்கிறதுக்கான ஆதாரங்களை கொடுக்குது. மற்ற மீன்கள் கிட்ட இல்லாத ஒரு ஸ்பெஷலான விஷயம் இந்த மீன் கிட்ட இருக்கு. மீன் தூண்டில். ஒரு மீன் கிட்டே மீன் தூண்டில் இருக்குது பார்த்தீங்களா? 200 வித்தியாசமான வகையான ஆங்கிலர் ஃபிஷ்ஷுக்கும் 200 வகையான தூண்டில்கள் இருக்குது. ஒவ்வொரு தூண்டிலும் ஒவ்வொரு ஆங்கிலர் ஃபிஷ்ஷுக்கும் மாறிக்கிட்டே இருக்கும். அது வாழ்கிற இடம், டெம்பரேச்சரை பொறுத்து கூட அந்த தூண்டில் மாறும்னு சொல்லப்படுது. எவல்யூஷனில் ஒரு முக்கியமான பங்கு இந்த தூண்டில் வகிச்சிருக்காங்க. எப்படி இந்த தூண்டில் இந்த மீனுக்கு கிடைச்சிச்சுன்னு தெரியல. பட் இந்த வகை இந்த குடும்பத்தை சார்ந்த எல்லா ஆங்கிலர் ஃபிஷ்ஷுக்கும் ஏதோ ஒரு வகையான தூண்டில் இருக்க தான் செய்யும். சயின்டிஃபிக்காக இதுக்கான பெயர் எஸ்கா. காமனாக இதை லூருன்னு சொல்லுவாங்க. தூண்டிலில் புழுவை கட்டி போடுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த மீன்களுக்கான தனி லூர் தான் இது. ரொம்பவே யூனிக்கான ஒரு பகுதி. ஒவ்வொரு தூண்டிலும் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். முக்கியமாக ஆழ்கடலில் வசிக்கக்கூடிய இந்த ஆங்கிலர் ஃபிஷ் இந்த தனி பகுதிக்கு வந்துச்சு பார்த்தீங்களா? அந்த ஆங்கிலர் ஃபிஷ்ஷோட அந்த லூர் அது கிட்டத்தட்ட ஒரு பயோலூமினசென்ட்டாக இருக்கும். அதாவது அதோடைய முனையில் லைட் எரியும். எப்படி அந்த பயோலூமினசன்ட் கிடைச்சதுன்னு நீங்கள் கேட்பீங்க. அதுக்கு தான் ஆழ்கடலில் இயக்கப்பட்ட அந்த பயோலூமினசன்ட், அதாவது வெளிச்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய பாக்டீரியாஸ் இருக்கே, இந்த பாக்டீரியாஸை இந்த லூரில் கேப்சர் பண்ணி ஆழ்கடல்களில் உணவு தேடக்கூடிய ஒரு தூண்டிலாக இந்த பக்கம் ஆங்கிலர் ஃபிஷ் யூஸ் பண்ணுதாங்க. ஆழ்கடலில் கண்டிப்பாக கண்ணு தெரிய போகிறதில்ல, because சூரிய வெளிச்சமே படாது. இந்த மாதிரி வெளிச்சத்தை ஃபாலோ பண்ணி தான் சில உயிர்கள் வரும். அந்த உயிர்களை சாப்பிட்றதுக்காகவே இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான லூர், ஒரு தூண்டில ஆங்கிலர் ஃபிஷ் ஃபாலோ பண்ணுது. ஆழ்கடல்களில் வெளிச்சத்தை உருவாக்கக்கூடிய தூண்டில்கள் வச்சிருக்க ஆங்கிலர் ஃபிஷஸ் மாதிரியே ஒரு ஷாலோவான 1000 இல்லைனா 500 மீட்டரில் வாழக்கூடிய அந்த வெளிச்சம் படுற இடங்களில் இருக்கக்கூடிய ஆங்கிலர் ஃபிஷஸ் சில வித்தியாசமான லூர்ஸை யூஸ் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே இருக்க ஆங்கிலர் ஃபிஷ்ஷை பாருங்க, ஒரு புழு போல தன்னுடைய அந்த தூண்டிலில் ஒரு வித்தியாசமான பொருளை அதை ஆட்டிட்டு இருக்கு. இது என்னன்னு பார்க்க வந்து அந்த மீனை கப்புன்னு வாயில போட்டு போயிட்டே இருக்கு. சில மீன்களுக்கு உடம்பு முழுக்க லைட் எரியிற மாதிரி ஸ்பைடர், அதாவது சிலந்தி வலை போல அந்த லூர் இருக்குமா. ஸோ ஒவ்வொரு மீனும் வளர்ற அந்த இடத்த பொறுத்து அதோடைய லூர் எஸ்கா மாறிக்கிட்டே இருக்கும். இது அந்த ஆங்கிலர் ஃபிஷ்க்கு ஒரு யூனிக்கான லுக்கை கொடுக்குது. அண்ட் ஆல்சோ இது ஆழ்கடலில் வாழ்கிற அந்த சமயத்தில் இந்த மாதிரி அடிக்கடி மீன்கள் அந்த லூருக்கு வந்து விழாது. ஸோ வரும்போது வர மீனை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி எவ்வளோ பெரிய மீனாக இருந்தாலும் இது கப்புன்னு வாயில போட்டுக்கும். தன்னுடைய சைஸை விட 2 மடங்கு பெரிய உணவாக இருந்தாலும் இந்த ஆங்கிலர் ஃபிஷ்ஷெல்லாம் சாப்பிட முடியும். அந்தளவுக்கு அதோடைய பாடி எக்ஸ்பேண்ட் ஆகும்னு சொல்லப்படுது. இதோடைய பாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்டான ஜெல்லி லைக் ஸ்ட்ரக்சரால் தாங்க உருவாக்கப்பட்டிருக்கும். ஆழ்கடல் அந்த ப்ரெஷரை தாங்குறது மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான எக்ஸோஸ்கெலிட்டன், அதாவது திடமான எலும்பு இதுக்கு அமைக்கப்பட்டிருக்காது. ஒரு ஜெல்லி மாதிரியான கன்சிஸ்டன்சியில் தான் முக்காவாசி ஆங்கிலர் ஃபிஷஸ் தன்னுடைய உடம்பை ரெடி பண்ணியிருக்கோம். அந்த ப்ரெஷரை தாங்கணும்ல, ஸோ அது சப்போஸ் தரைக்கு வந்துச்சுன்னா அதிகமான ப்ரெஷரே அதோடைய உடம்பை சப்பையாக்கிடும். ஸோ உங்களால் அந்த கையில் அவங்க ஹேண்டில் கூட பண்ண முடியாது. தொட்டாலே உடையிற கண்டிஷனில் தான் முக்காவாசி ஆங்கிலர் ஃபிஷஸ் இருக்குமா. பார்க்க தான் கரடு முரடாக இருக்க மாதிரி உங்களுக்கு தெரியும், ஆனால் செம்ம சாஃப்ட்டுங்க பையன். இதை வச்சே தன்னுடைய வயிறை எக்ஸ்பேண்ட் பண்ணி முக்கால்வாசி சாப்பாடை அழகாக வாயில போட்டு போயிட்டே இருக்கும். இந்த ஆங்கிலர் ஃபிஷஸ் பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிஸ்டிக் ப்ரிடேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஹைனாஸ் மாதிரிங்க. ஹைனாஸ் வேட்டையாடவும் செய்யும், அதே சமயத்தில் இறந்து அழுகி போன உணவாக இருந்தாலும் அது சாப்பிடும். எது கிடைச்சாலும் சாப்பிடும். அதே போல தான் இந்த ஆங்கிலர் ஃபிஷஸ் உணவு பற்றாக்குறை இருக்கக்கூடிய ஆழ்கடலில் வாழ்கிற அந்த சமயத்தில் உணவு கிடைச்சாலே போதும் அதை சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கும். ஸோ வேட்டையாடவும் செய்யும், அதே மாதிரி இறந்த உயிரினமாக இருந்தாலும் அதையும் சாப்பிடுமா. இதோடைய பற்கள் பாருங்க, அப்படியே உள்நோக்கி வளர்ந்துருக்கும், பெரிய வாயை கொண்டிருக்கும். இதோடைய அந்த ஜாஸ் தாடை எலும்புகள் பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கும். அதனால் இந்த தாடை எலும்புகளை அதால் பெருசாக பாம்பு போல் எக்ஸ்பேண்ட் பண்ணி எந்த அளவுக்கு உணவை அதால் சாப்பிட்டு விழுங்க முடியுமோ அந்தளவுக்கு அதிகமான உணவை சாப்பிடுமா. ஸோ வேட்டையாடியும் தின்னும், இறந்த உயிரினத்தையுமே தின்னும். மற்ற மீன்கள் கிட்ட இல்லாத தூண்டில் போலவே மற்ற மீன்கள் கிட்ட இருக்கிற ஸ்விம் பிளாடர்ஸ் இந்த ஆங்கிலர் ஃபிஷஸ் கிட்ட கிடையாது. மற்ற மீன்கள் தான் உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா காற்றை நிரப்பி வைக்கிற இருக்கக்கூடிய ஒரு ஸ்விம் பிளாடர்ஸ் வச்சிருக்கும். இந்த ஸ்விம் பிளாடர்ஸில் இருக்க காற்றை கண்ட்ரோல் பண்ணி தான் பல மீன்கள் தண்ணிக்கடியில் மிதக்க செய்யுது. பட் ஆங்கிலர் ஃபிஷஸ் உடம்புல இந்த மாதிரி எந்த ஒரு வகையான ஸ்விம் பிளாடர்ஸுமே கிடையாது. நான் ஸ்விம் பிளாடர்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ப்ரெஷர் தேவைப்படும். ஆழ்கடலில் இருக்கிற அந்த ப்ரெஷரில் ஸ்விம் பிளாடர்ஸை மெயின்டைனே பண்ண முடியாதுல்ல. ஸ்விம் பிளாடர்ஸ் இல்லாமல் இது எப்படி மிதக்குதுன்னு நீங்கள் கேட்பீங்க. அதுக்கு தன்னுடைய அந்த ஃப்ளெக்சிபிள் டிஷ்யூஸ் அதை யூஸ் பண்ணுது, லிப்பிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது மற்ற மீன்கள் போல் இல்லாத தன்னுடைய அந்த ஜெல்லி போன்ற உடலையே ஒரு பலூன் போல் அந்த மீன் மிதக்கிறதுக்கு யூஸ் பண்ணுதாங்க. ஸோ மற்ற மீன்கள்லேருந்து இது ரொம்பவே விசித்திரமாக வித்தியாசப்பட்டு இருக்குது. இதை விட இன்னொரு பயங்கரமான வித்தியாசம் என்ன தெரியுமா? இதுடைய அந்த சைஸ் தான். முக்கால்வாசி ஆங்கிலர் ஃபிஷஸ் வெறும் ஒரு அடிக்குள்ளே தான் வளரும். ஆனால் சில ஆங்கிலர் ஃபிஷ் வகை கிட்டத்தட்ட 3 அடி வரைக்கும் வளருமா. அதுவும் அது இருக்கக்கூடிய அந்த இடத்துல கிடைக்கிற சாப்பாடை பொறுத்து தான். இந்த அளவுக்கு பெருசாக வளரக்கூடிய ஆங்கிலர் ஃபிஷஸ் எல்லாமே பெண்கள் தான். ஆங்கிலர் ஃபிஷ்ஷை நீங்கள் ஒன்று பார்க்கும்போது அது ஒரு அடி இல்லைனா 3 அடி இருந்துச்சுனாலே அது பெண்கள் தான். இந்த ஆங்கிலர் ஃபிஷ்ஷோட ஆண்களை நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
குட்டி கப்பீஸ் போல் இருக்குங்க. அதாவது அந்த பெண்களோட சைஸில் வெறும் 10% தான் ஆண்கள் இருக்கும். அதாவது ஒரு மீன் குட்டி சைஸில் தான் மெச்சூரான ஆணே இருக்குன்னா யோசிச்சு பாருங்க. இது வரைக்கும் இந்த உலகத்தில் நம்ம பார்க்கறது ஒரு மிகப்பெரிய செக்ஷுவல் டைமோர்பிசம் இந்த மீன்களுக்குள்ளே இருக்குது. ஹைனாஸ் எடுத்தாங்கன்னா கூட அதுலேயுமே பெண்கள் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், ஆண்கள் குட்டியாக இருக்கும். ஆனால் அந்த சைஸ் கம்பேரிசனை உங்களால் ஆல்மோஸ்ட் ஈக்குவல் பண்ணி பார்க்க முடியும். பட் எந்த உயிரினத்துக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சைஸ் டிஃப்ரென்ஸ் இந்த மீன்கள் கிட்ட எப்படி உருவாச்சுன்னு சொல்லி இது வரைக்கும் தொடர்ந்து ரிசர்ச் போயிட்டே தான் இருக்குது. ஆண்கள் இவ்வளோ குட்டியாக இருக்கும்போது எப்படா இனப்பெருக்கம் பண்ணுதுங்கிற டவுட் உங்களுக்கு வந்திருக்கணும், கண்டிப்பாக வந்திருக்கும். இதுடைய இந்த ரீப்ரொடக்டிவ் சிஸ்டமே கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி இருக்குங்க. இந்த ஆண் ஆங்கிலர் ஃபிஷஸ் பிறந்த கொஞ்ச நாட்கள்லேயே அதோடைய மெச்சூரிட்டியை ரீச் பண்ணுமா. இது மோஸ்ட்லி பேரண்ட்ஸோட வளராது, தனித்து தான் வளரும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மெச்சூரிட்டி ரீச் ஆகிற அந்த சமயத்தில் இந்த மீன்கள் ஒரு வித்தியாசமான சென்சரி சிஸ்டமை டெவலப் பண்ணும். ஆல்ஃபேக்டரி சிஸ்டம் சொல்கிறாங்க. இதை வச்சு தான் இனத்தோட பெண்கள் எங்கே இருக்காங்கன்னு சொல்லி இந்த மீன்களால் சென்சார்ஸ் போல் டிடெக்ட் பண்ண முடியும். அப்படி அந்த இனத்தோட பெண்களை கண்டுபிடிச்ச உடனே போய் ப்ரொப்போஸ் பண்ணுறது, ரிப்ளைக்கு வெயிட் பண்ணுறதுலாம் கிடையவே கிடையாது. கடகடன்னு ஓடி போய் அந்த பெண்ணோட ஏதாவது ஒரு சதை பகுதியை கடிச்சிருமா, வாயால் கடிச்சிருமா. கடிச்ச உடனே அதோடைய வாயிலிருந்து ஒரு விதமான என்சைம் வெளியில வந்து பெண் உடலோட ஆண் உடலை இணைச்சிருமா. காலங்கள் போக அந்த பெண்ணோட ஒரு அங்கமாகவே இந்த ஆண் மாறிடும். அந்த பெண்ணோட சர்க்குலேட்டரி சிஸ்டமோடையே இந்த ஆண் சேர்ந்துடும். ஆணோட கண், காது, மூக்கு, உடல் உறுப்புகள்னு சொல்லி எல்லாமே பெண்களோட நியூட்ரிஷனாக மாறிடும். மிச்சம் இருக்கிறது விந்தணு பை மட்டும்தான். அந்த பெண் எப்போ இணை சேருதுன்னு நினைக்குதோ அப்போ அந்த விந்தணு பையில் இருக்க அந்த ஸ்பெர்ம்ஸை எடுத்து இந்த பக்கம் அது குட்டி போட ஆரம்பிச்சிடும். ஆணோட வாழ்க்கை அவ்வளோதாங்க. ஸோ பிறந்த உடனே பெண்ணோட உடம்புல போய் ஒன்றா சேர்ந்துடணும், கடிச்சு ஒன்றா சேர்ந்துடணும், அவ்வளோதான். மிச்சது எல்லாத்தையுமே அந்த பெண்ணே பார்த்துக்கும். இந்த மாதிரி நான் எந்த ஒரு மிருகங்களும் இணை சேர்ந்ததாக கேள்விப்பட்டதே இல்லை. ஒரு விசித்திரமான இணை சேர்வாக இருக்குது. அண்ட் ஃபன் ஃபேக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பெண் மீனோட உடம்புல எத்தனை ஆண் மீன்கள் வேணாச்சு ஒன்றா சேரலாம். காலப்போக்கில் அந்த பெண் மீனை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதோடைய உடம்புல ஏற்கப்பட்ட துடுப்புகள் போன்ற அந்த ஆண் மீன்கள் உயிரற்ற பிண்டமாக சுற்றிட்டு இருக்கும். இதை பாராசிட்டிக் ரீப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாரசைட் போல, ஒரு ஒட்டுண்ணியை போல இந்த ஆண் மீன்கள் பெண் மீன்கள் கூட இணை சேருது. இந்த மாதிரி எந்த ஒரு உயிரினத்துக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. அந்த மீன் போலவே இதை கேட்கறதுக்கும் பார்க்கறதுக்கும் ரொம்பவே விசித்திரமாக இருக்குது. ஆழ்கடலில் வாழக்கூடிய நிறைய ஆங்கிலர் ஃபிஷஸ் இப்படி தான் இணை சேருதாம். ஏன்னா ஆழ்கடலில் பெண் மீன்களை கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். மிஸ் ஆனால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ஒருவேளை இந்த மாதிரி ஒரு ரீப்ரொடக்ஷன் சிஸ்டம் அதை ஃபாலோ பண்ணுது என்னமோ. பட் இதுவே ஷாலோ வாட்டர்ஸ் ஒரு 500 அடி இல்லைனா 400 அடியில் வாழக்கூடிய சில மீன்கள் சாதாரண மீன்கள் போலவே இணை சேர்றதாகவும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அண்ட் இந்த மீன் போடுற முட்டை மிதக்கிற தன்மை கொண்டிருக்கும். சில மீன்களோட முட்டை வந்து பார்த்தீங்கன்னா மிதந்து அப்படியே அந்த தண்ணியோட மேல் மட்டத்துக்கே வர மாதிரி பார்த்துருக்காங்க. இந்த மேல் மட்டத்துக்கு வந்து அந்த முட்டைகள் உடைஞ்சு லார்வே புழுவா மாறி திரும்பவும் ஆழ்கடல் நோக்கி போயிடுவாங்க. அப்படிதான் சில ஆங்கிலர் ஃபிஷ் மீன்களோட முட்டைகளை மேல் பகுதியில் பார்த்துருக்காங்க. முட்டையிலேருந்து வெளிவரக்கூடிய லார்வேஸ் சில ஆங்கிலர் ஃபிஷ் மீன் குட்டிகளை இந்த மாதிரி கடல் மட்டத்தில் மேல் மட்டத்தில் பார்த்துருக்காங்களே தவிர்த்து எந்த ஒரு வளர்ந்த மெச்சூர்டான ஆங்கிலர் ஃபிஷ்ஷையுமே இது வரைக்கும் ஷாலோ வாட்டரில், அதாவது கடல் மட்டத்தில் பார்த்ததே கிடையாது. மோஸ்ட்லி அந்த மாதிரி இடங்களுக்கு மேல் மட்டத்துக்கு ஆங்கிலர் ஃபிஷ் வரவும் செய்யாது. ஆனால் பிப்ரவரி 2025 யாருமே எதிர்பார்க்காத ஒரு சமயத்தில் கோஸ்ட் ஆஃப் டெரிஃபிலேருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ஹம்பேக் ஆங்கிலர் ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த வகையான ஆங்கிலர் ஃபிஷ் ஆழ்கடலில் மட்டும்தான் இருக்கும், பயோலூமினசன் தன்மையுமே கொண்டு இருக்கும். இந்த ஃபோட்டோ எடுத்தது டேவிடுங்கிற ஒரு ஓஷன் ஃபோட்டோகிராஃபர். ஆரம்பத்தில் பார்க்கும்போது ஏதோ ஒரு பிளாஸ்டிக் மிதந்துட்டு வர மாதிரி தான் அவர் யோசிச்சாராம். அதுக்கப்புறம் தான் நல்லா நோட் பண்ணி பார்த்தா அது ஒரு ஆங்கிலர் ஃபிஷ். அதை தான் இவர் வீடியோ எடுத்திருக்காரு. அவர் வீடியோ எடுக்கும்போது பக்கத்தில் இருக்க அந்த ஆங்கிலர் ஃபிஷ் சைஸை பாருங்கள், குட்டி உண்டா இருக்குல்ல. ஆராய்ச்சியாளர்கள் மண்டியை பிச்சுட்டு இருக்காங்க, எதுக்காக ஆங்கிலர் ஃபிஷ் ஆழ்கடலேருந்து மேலே வரும்னு சொல்லி. இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே நோட் பண்ணதே கிடையாது. இறந்து மேலே வருமே தவிர்த்து உயிரோட எந்த ஒரு மீனுமே மேலே வராத அந்த சமயத்தில். இதுக்கு ஏகப்பட்ட சயின்டிஃபிக் அண்ட் சூடோ சயின்ஸ் காரணங்கள் சொல்லப்படுது. நிறைய கான்ஸ்பிரசியும் கிளப்பி விட்டுட்டு இருந்தாங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆழ்கடலேருந்து லெவையத்தான் சொல்ல போகிற ஒரு பயங்கரமான மான்ஸ்டர், ஒரு அரக்கன் வெளில வர போகிறான்னு. அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. என்ன கேட்டிங்கன்னா மேபி இது பாசிபிளி கிளைமேட் சேஞ்சால் உருவாக்கப்பட்ட ஒரு மாற்றமாக இருக்கலாம். சில சயின்டிஸ்ட் இந்த எல்னினோ வருதுல, ஸோ அதோடைய அந்த கிளைமேட் சேஞ்ச் மேபி ஆழ்கடலில் ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கலாம், அதனால இந்த மீன் மேலே வந்திருக்கும்னு சொல்லி கெஸ் பண்ணுறாங்க. பட் வந்தது ஒரே ஒரு மீன், ஆர் பாசிபிளி நம்ம ரெக்கார்ட் பண்ணது ஒரே ஒரு மீனாக இருக்க அந்த காரணத்தினால இந்த மீன் மனசில் என்ன யோசிச்சோ தெரில. மேபி லைக் வானம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கறதுக்கு ஆசைப்பட்டு கூட வந்திருக்கலாங்க, சொல்ல முடியாது. ஆர் மேபி ஆழ்கடலில் ஒரு எரிமலையோ இல்லை ஏதோ ஒரு சின்ன அதிர்வோ பூகம்பமோ ஏற்பட்டு இதோடைய அந்த இருப்பிடத்தை கொஞ்சம் மாற்றி அமைச்சு இந்த மீனை கொஞ்சம் பயமுறுத்தி மலையும் அமைச்சிருக்கலாம். நிறைய காரணங்கள் இருந்தாலும் உண்மையிலேயே இந்த மீன் எதுக்காக மேலே வந்துச்சுன்னு சொல்லி அக்யூரேட்டான காரணம் இது வரைக்கும் தெரியல. அது தெரியாத அந்த சமயத்தில் நிறைய கான்ஸ்பிரசிஸ் இப்போதைக்கு ஆன்லைனில் சுற்றிட்டு இருக்கேன். இதில் எது உண்மையாக இருக்கும்னு சொல்லி தொடர்ந்து ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சா மட்டும் தான் முடியும். நம்ம பூமியில் இதே மாதிரி இன்னும் எத்தனை வித்தியாசமான விகாரமான மீன்கள் வாழ்ந்துட்டு இருக்குன்னு தெரியல. தொடர்ந்து தேடிக்கொண்டே இருப்போம். This is Unsigned signing off.